அனைவருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து ஃபாலோ செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவில் பயணிக்கக்கூடிய நம்மளுடைய ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் பணிவான மீண்டும் ஒரு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய சங்கம் மிக சிறப்பான முறையில் நிர்வாகிகளுக்கான தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மண்டலம் 10 மாவட்டம். இந்த 10 மாவட்டத்தை கண்காணிக்க ஒரு மண்டல பொறுப்பாளர் வரை அவர் நியமிச்சு, இப்போ மண்டல பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களாக வந்து மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய பயணங்களை மேற்கொள்றாங்க. மிக சிறப்பான முறையில் செயல்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம் ஓட்டுநர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். நம்மளுடைய சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல மட்டும் இயங்கக்கூடிய சங்கம் இல்லை, அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சங்கம் முக்கியமாக லாரி ஓட்டக்கூடிய national permit, all India permit, national permit ஓட்டக்கூடிய லாரி ஓட்டுநர்களுக்காகவே தனித்துவமாக உருவாக்கப்பட்டது தான் நம்மளுடைய சங்கம். இந்த சங்கத்துக்கு வந்து 3 இடம் தலைமை இடமாக இருக்கும். ஒன்று பெரம்பலூர்ல விரைவில் நம்ம நிர்வாக அலுவலகம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் ஓபன் பண்ண போறோம். ரீஜனல் ஆபீஸ் சத்தீஸ்கர் ராய்ப்பூர்ல வந்து ஓபன் பண்ண போறோம். அடுத்து நேஷனல் ஹெட் ஆபீஸ், நம்மளுடைய சங்கத்துடைய நிகழ்வுகளுக்கான ஹெட் ஆபீஸ் டெல்லியில ஓபன் பண்ண போறோம். இந்த 3 இடம் வந்து நம்மளுடைய சங்கத்துக்கு வந்து தலைமை இடமாக செயல்படும். மேலும் இங்க ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியாகவும் அலுவலகம் திறக்கும். அதுக்கப்புறம் மாநிலங்களுக்கு மாநிலத்துடைய கேபிட்டல் தலைநகரம் எதுவோ அந்த இடத்துல வந்து அந்த தலைநகரத்துல நம்மளுடைய அலுவலகம் வந்து திறப்போம். இப்போ நம்ம ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம எத்தனையோ சங்கங்கள்ல இருந்திருக்கோம். ஆனா அந்த சங்கங்கள்ல இருந்து அடையாள அட்டை வாங்கி அடுத்த மாநில எல்லையிலேயே, நம்ம பக்கத்து மாநில எல்லையிலேயே அதுக்கான செயல்பாடுகள் வந்து எதுவுமே வந்து கிடைக்காது, ஒத்துழைப்பு கிடைக்காது. கேட்டா இது தமிழ்நாடு சங்கம் அப்படிங்கிற ஒரு அடையாளம் நம்மளுக்கு முத்திரை குத்துவாங்க மொழியின் மூலியமாக வச்சு. இதுக்கு மேற்பட்டு நம்மளுடைய சங்கத்துக்கு இந்த மொழியை வச்சு முத்திரை குத்துற வாய்ப்பு இனிமேல் இருக்காது.
All India National Highway Drivers யூனியன்னாவே அது தேசிய அளவில் அனைத்து மாநிலங்களிலும் நம்மளுடைய சங்கம் செயல்படும். அப்போ இந்த பிற மாநிலங்களுக்கு போகும்போது நம்மளுடைய அடையாள அட்டை காட்டினாவே அதற்கான பாதுகாப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்கும். இன்னும் விரைவில் நம்மளுடைய சங்கம் களம் இறங்கி களத்துல நின்று ஓட்டுநர்களுடைய பிரச்சனைகளை சரி செய்ய களத்துல நின்று நம்ம வந்து பாடுபட போறோம். அதுக்கு காரணம், இன்றைய சூழல்ல நம்மளுடைய தமிழகத்துல ஐந்து பொறுப்பாளர்கள் முழு நேர சங்கத்துடைய வேலையாகவே வந்து இறங்கிட்டாங்க. முழு நேரம் சங்க வேலை தான். அவங்க வாகனம் ஓட்டுறதை விட்டுட்டு இப்ப வந்து முழு நேரம் ஓட்டுநர்களுடைய பிரச்சனைகளை விரைவில் வந்து சரி செய்யணும், ஓட்டுநர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகளை முழுமையாகவே வந்து தன்னுடைய வேலைகளை விட்டுட்டு இப்ப சங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட 10 நாட்களாகவே. இப்போ நீங்க கீழே வந்து உங்களுடைய மாவட்டங்கள், உங்க மாவட்டத்துக்கான ஜோன் லீடர் அவருடைய கான்டாக்ட் நம்பர் இது வந்து ஸ்க்ரோல்ல ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க அந்த மாவட்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த ஜோன் லீடருக்கு கால் பண்ணி உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க, உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்துங்க. காலம் மிகவும் பொன் போன்றது, காற்று உள்ள போதே தீர்த்துக்கோ தூத்துக்கோன்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம வந்து வாய்ப்புங்கிறது ஒரு முறை கிடைக்கும். அந்த வாய்ப்பை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டா கண்டிப்பாக ஒரு சாதனையாளராக ஆவோம். வாய்ப்பை தவற விட்டால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும். அதே போல நம்மளுடைய மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் புதி புதிதாக வந்து இந்த மோட்டார் சட்டங்களை திருத்தம் பண்றேன்னு சொல்லி பெரிய சுமைகளை வந்து மோட்டார் ஓட்டுநர்களுக்கு வந்து வைக்கிறாங்க. அதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா முதல்ல அடிப்படையாக நம்ம ஒரு சங்கமாக, தேசிய அளவுல ஒரு சங்கமாக நம்ம ஃபார்ம் ஆகி நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து அரசுக்கு நம்ம வந்து எடுத்துரைச்சு நம்ம அதன் மூலியமாக வந்து நம்ம கோரிக்கைகளை வலியுறுத்தினா அது நடக்கும். இன்றைக்கு கூட நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு வைத்த கோரிக்கைக்கான கடிதாசி வந்திருக்கு. இதை பத்தி நாங்க தேர்தல் ஆணையத்துல நம்ம வச்ச கோரிக்கை என்ன, நம்ம ஓட்டுநர்களுக்கு வந்து தபால் ஓட்டு உரிமையை வந்து அளிக்கப்படணும். எந்த மாநிலம் போறதா இருந்தாலும் அதை இங்க தபால் அந்த எலெக்ஷன் டைம்ல தான் போடணும் அப்படின்னு இல்லை, அதுக்கு முன்கூட்டியே தபால் ஓட்டு போடுற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து நம்ம கோரிக்கையை வச்சிருந்தோம். அதை வந்து பரிசீலனை செஞ்சு அதற்கேற்ற வேலைகள் செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நெடுஞ்சாலையில வந்து வாகனங்களை வந்து சாலையிலேயே வழிமறிச்சு ஆர்டிஓ போலீஸ்காரங்க வந்து லஞ்சம் வாங்கக்கூடிய செயல் அதிகமாகவே இருக்கு. இதை வந்து லஞ்சம் வாங்கக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி அந்த இடத்துல வாகனத்தை ரோட்லயே வழிமறிச்சு பணம் வாங்குறாங்க. அப்படி விபத்துகள் ஏதேனும் நேரிட்டால் அந்த நிர்வாகி ஆர்டிஓவா இருந்தாலும் சரி போலீஸா இருந்தாலும் அவங்கள வந்து வேலையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யணும்.
முழுமையாக நீக்கணும், வேலையிலிருந்தே நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருந்தோம். அந்த கோரிக்கைகளை வந்து மத்திய அரசாங்கம் வந்து செவி கொடுத்து இன்னைக்கு சேர்மனுக்கு அனுப்பிவிட்டிருந்தோம். நம்ம நேஷனல் ஹைவே டிரைவர் AINHA, நம்ம வந்து நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம அனுப்பிவிட்ட அந்த கடிதத்துக்கு இன்னைக்கு ரிப்ளை வந்திருக்கு. விரைவில் அதுக்கேற்ற மாதிரி விரைவில் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். ஓட்டுநர் சொந்தங்களே, நம் சமுதாயம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஓட்டுநரின் சமுதாயம் ஒன்றிணைந்தால் இவ்வுலகில் நம்மளை மிஞ்சின சக்தி எதுவுமே இல்லை. மக்களுக்கும் சேவை செய்வதற்கு, நம்மளுடைய ஊதியத்தையும் அதிகப்படியாக பெருக்குவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். ஒற்றுமையுடன் நம்ம மாவட்டம் மாநில பொறுப்பாளர்கள் தேர்வு இப்போது நடந்துகிட்டு இருக்கு. அந்த தேர்வுல உங்களுடைய விண்ணப்பங்களை உங்களுடைய ஜோன் லீடருக்கு கால் பண்ணி விரைவாக தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.